முதுமொழி காஞ்சியும் காஞ்சி திணைத் துறைகளில் ஒன்று. 17 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகின் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. இந்நூல் வந்து அறவுரைக்கூரை எனவும் அழைக்கப்படுகிறது. இதில் வந்து 10 அதிகாரங்கள் உள்ளன. 100 பாடல்களானது. இந்நூல் ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். நற்பயன்: முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் கூடலூர். சிறப்பு: இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார். காலம் வந்து சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். அறவுரைக்கூரை நூலில் உள்ள அதிகாரங்கள் 10 அதிகாரங்கள். கீழ்காண்பவற்றில் எது சரியானவை? நிலையாமை சொல்லும் காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று முதுமொழி காஞ்சி. இப்பெயரில் மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய நூல் அறவுரைக்கூரை என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் மூணாவது ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுட்கள் உள்ளன. 1, 3 மட்டும் சரியானவை. முதுமொழி காஞ்சி சிறந்த 10. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கம் உடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ் படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இது வந்து இது முதுமொழி காஞ்சி வந்து கூடலூர் கிழார் இந்த பாடலை இயற்றியிருக்காரு. மதுரை கூடலூர் கிழார். குலனுடை மையின் கற்பு சிறப்பத்தன்று. பொருள் வந்து கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவரும் கற்றலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது. பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்கள் அவற்றின் போற்றும்படி நடத்தலே மேலானது என்று கூறப்பட்டிருக்குது. இதை படிச்சுக்கலாம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் அறவுரைக்கோவை. குலனுடையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்ற நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்ற நூல் முதுமொழி காஞ்சி. மேதையில் சிறந்தன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. பொருத்தி தொடரை குறிப்பிடுக. ஓதலில் சிறந்தன்று, ஓதலில் வந்து சிறந்தன்றுனா ஒழுக்கமுடைமை. அடுத்து வந்து வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. மேதையில் சிறந்தன்று, மேதையில் சிறந்தன்றுனா கற்றது மறவாமை. இளமையில் சிறந்தன்றுனா மெய்வினி இன்மை. இதோட முதுமொழி காஞ்சி முடிஞ்சு.